வணக்கம். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டியக்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் தீனன் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசினார். இயற்கை ஆர்வலர்கள், பாதுகாவலர்கள் என்ற பெயரில் சிலர் மக்களையும் அரசு அதிகாரிகளையும் திசை திருப்புகின்றனர். ஆற்று மணல் அள்ளினால் வெள்ளம் ஏற்படும் என்று கூறி எம்சாண்ட் மணல் நோக்கி மக்களை திசை திருப்புகின்றனர். எம்சாண்ட் மணலை விட ஆற்று மணலே சிறந்தது. மணல் இயற்கையாகவே மழையால் உற்பத்தி செய்யப்படும் நிலையில் மணல் திருட்டு என இயற்கை ஆர்வலர்கள் திசை திருப்பி மலைகளை உடைத்து வியாபாரம் செய்கின்றனர். மலையை வெட்டினால் மீண்டும் மலையை உருவாக்க முடியுமா? இதனால் பல்வேறு மலைகள் அழிக்கப்பட்டுள்ளது. அதனால் எம்சாண்ட் தரமும் கேள்விக்குறியாக உள்ளது. அதனை உற்பத்தி செய்வதற்கு லட்சக்கணக்கில் நீர் வீணடிக்கப்படுகின்றது. புகை மாசும் ஏற்படுகின்றது. எனவே தமிழ்நாடு அரசு நீர்வள ஆதாரத்துறை மூலம் அரசு மணல் குவாரி அமைக்கும் முடிவை மனதார வரவேற்பதாக தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார்.